மச்சான் போலீஸ்டா.
ஏய் நிறுத்து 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 நிறுத்து. பேப்பர்லாம் எடுத்துட்டு வா.
சார் சீக்கிரமா ஹாஸ்பிடலுக்கு போகணும் sir. Sir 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 உள்ள பேஷண்ட் இருக்காங்க சார், ரொம்ப அர்ஜென்ட்டா போயிட்டு இருக்கோம் சார்.
நான் கூட தான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். இங்க வா, கதவை தர. அதெல்லாம் இருக்கட்டும், செக் பண்ணணும். கதவை தர.
என்னது பேஷண்ட் ஹார்ட் அட்டாக்கா? குத்துக்கிட்டே இருங்க சார், வந்துடுறோம். அப்படியே வாயில வாய் வச்சு கொடுங்க சார். முத்தம் இல்ல சார், மூச்சு.
மச்சான் இவரை கவனி.
என்ன சார் என்ன?
செக் பண்ணணும், கதவை தர.
ஆம்புலன்ஸ் செக் பண்ணும்.
எஸ். ஏன்
ஆம்புலன்ஸ் எப்படி சார் செக் பண்ணுவீங்க?
டேய் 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 மச்சான் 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 உள்ள பேஷண்ட்
எப்படி செக் பண்ணுவீங்க சார்? ஆம்புலன்ஸ் செக் பண்றது தப்புன்னு தெரியாதா உங்களுக்கு?
அதனால என்ன? எதுவா இருந்தாலும் எஸ்ஐ கிட்ட காட்டு.
உள்ள பேஷண்ட் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம், அதை கூட புரிஞ்சுக்காம.
டேய் கிரி, இது வேலைக்கு ஆகாது, நீ போனடா.
ஏய் முதல்ல கதவை தர.
இன்னைக்கு எல்லா சேனல்லயுமே இதான் பிரேக்கிங் நியூஸ், எல்லா பேப்பர்லயும் உங்க போட்டோ தான்.
மச்சான் ஆக்ஷன்.
என் பேர் நானி, நான் இந்த ஆம்புலன்ஸோட டிரைவரா வேலை செய்யறேன். டேய் கேமரா இங்க ஜூம் பண்றா, இங்க காட்டு. ஓகேயா? உயிருக்காக போராடுற பேஷண்ட், அராஜகமா ஆம்புலன்ஸ் நிறுத்துற போலீஸ்காரங்க, இந்த கொடுமை நீங்களே பாருங்க.
தள்ளுப்பா. என் பேர் நாகராஜ், நான் ஒரு கான்ஸ்டபிள். எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. எங்க எஸ்ஐ சார் தான் நிப்பாட்ட சொன்னாரு, அதனாலதான் நிப்பாட்டினேன்.
நீ இப்படி வாயா. ஆஃப் பண்ணுங்க தம்பி, ஆஃப் பண்ணுங்க தம்பி. நீங்க போங்க தம்பி, சொல்றல டென்ஷன் ஆகாதீங்க.
அதெல்லாம் முடியாது. போலீஸ் அராஜகம், போலீங்க, அராஜக போலீஸ், போலீங்க, ஆம்புலன்ஸ் தடுத்து போலீஸ்.
போங்க தம்பி, போங்க போங்க போங்க. சொல்றதை கேளுங்க தம்பி, டென்ஷன் ஆகாதீங்க.
இன்னொரு வாட்டி ஆம்புலன்ஸ் நிறுத்துவீங்க.
உங்களுக்கு செக்கிங்க இல்ல தம்பி, போங்க தம்பி, போங்க போங்க. என்ன நீ நல்ல பண்ண போறோம்.
கள்ள பணம் வரும்னு சொன்னீங்க. இல்ல ஆமா சார்.
யோ, அவனுக்கு ஏதோ ரெக்கார்ட் பண்ணி தொலைச்சிட்டாங்க, டெலீட் பண்ண சொல்லியா?
இப்ப என்னை ரெக்கார்ட் பண்ணீங்களா, அதை டெலிட் பண்ணிருங்களேன்
டெலீட் எதுக்கு? போனே வச்சுக்கோங்க போலீஸ்.
சார்.
அப்பாடா தப்பிச்சான்.
செல்போனை கொடுத்து போயிட்டாங்க சார், ரொம்ப நல்லவங்க sir.
ஆமாமா.
Sir sir dummy phone sir.
தம்பியா,
இங்க பட்ட மாட்டேன் சார்.
மச்சான் சேசிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா.
ஏய், இந்த டம்மி போனை வச்சுக்கிட்டு இந்த சிங்கம் போர் கூட வீடியோ கேம் ஆடுறீங்க.
டேய் ஐபோன்டா.
ஆஹா இப்படி சுடு. சார் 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 அது டம்மி போன் இல்ல சார், என் மம்மி போன் சார், கொடுத்துருங்க சார்.
இந்த பிடிச்சுக்க.
Thank you.
Sir அது உங்க போன் சார். ஆ
டேய், அது ஐபோன் தான்.
No it's my phone. Sir உங்களுக்கு போன் வருது. யாரு? ஹலோ மேடம், சாரு போயிட்டாரு.
போயிட்டனா? டேய், நான் எங்கடா போயிட்டேன்?
மேல போல மேடம், அவரோட சின்ன வீட்டுக்கு பெரிய ஆபரேஷனா, அதுக்காக ஹாஸ்பிடலுக்கு போயிருக்காரு.
ஐயோ, டேய், என் குடும்பத்துல ஏன்டா குழப்பத்தை உண்டாக்குறீங்க?
சார் போஸ் செமையா இருக்கு, ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன், Facebookல அப்லோட் பண்ணிடுறேன்.
போயா போய் மடக்கு. யோ, நிறுத்தியா? என்ன?
சார் பிரேக் பிடிக்க மாட்டீங்க சார்.
மச்சான் டென்ஷன்ல ராங் ரோட்ல வந்துட்டோம் போல இருக்கு.
இதான்டா ரைட் ரூட். மெயின் ரோட்ல போலீஸ் தொல்லை இருக்கும், இந்த ரூட்ல எந்த பிரச்சனையும் இருக்காது.
எனக்கு ரொம்ப டவுட்டாவே இருக்கு. ஜஸ்ட் வெயிட், நான் என் சாமியை கும்பிட்டுக்கிறேன். சாமி அநாத ரட்சகா ஆபத் பாண்டவா, இந்த வழியில எங்களுக்கு வழி துணையா இருந்து எங்களை காப்பாத்து சாமி. அப்படியே பஞ்சர் கிஞ்சர் ஆகாம டயருக்கு சக்தியை கொடுத்து சாமி. அம்மா இந்த மரத்திலே போதாம எங்களை நிறுத்தி.
என்ன வாய்டா, அப்படி எந்த சாமிடா கும்பிடு?
ஆஹா மச்சான், இந்த மொக்க வண்டிக்கு என் ஒருத்தனாலலாம் பஞ்சர் போட முடியாது. என் கூட 4 பேர் வேணும். பெரியவன், சின்னவன், சுட்டி பையன், கூட்டி பையன். ஆஹா வா வா, நீ வந்து உட்கார மச்சான் வா. கஷ்டம்னு வந்தா கை கொடுக்குற அந்த 4 பேரு இந்த 4 பேர் தான் மச்சான். டேக் this மச்சான். சேஸ் மச்சான்.
இது ஒண்ணுதான்டா நீ செஞ்ச நல்ல வேலை.
Thank you மச்சான்.
எதுக்கு? ஓ மீசாரிக்கு அடிச்சுட்டு போலாமா மச்சான்? இல்ல இந்த எஸ்.
ஏய்
உள்நாடு சொல்ல என்ன மாதிரி சரியா இருக்கணும் மச்சான். கிரே சத்துகிரே
டேய்
மச்சான், தர கஷ்டம் மட்டி ஆளனா நம்மள மட்டுமே பேசிட்டா இந்த உலகம் என்ன முடிச்சிடுற டிஸ்டர்ப் பண்ணாத. குட்.
ஆஹா
பர்ஃபெக்ட்ரா.
கரெக்டா பேக் பண்ணு.
டேய் டேய் டேய், நிறுத்துடா நிறுத்துடா, இடிச்சிட போகுது. டேய் எங்கடா முன்னாடி போற? விட்டா நான் பின்னாடி வர.
வணக்கம், வாங்க ஃபயர் சாஸ்திரிகளே.
விக்கிரகம் வந்துருச்சா?
இன்னும் வரல.
எப்படி வரும்? இல்ல எப்படி வரும்னா வாயு மூலையில காத்தே வராம இப்படி குறுக்கணும்னா எப்படா விக்கிரகம் உள்ள வரும்? தள்ளுங்கடா, கேஸ் உள்ள வரட்டு. விக்கிரகம் உள்ள வரட்டு. நீ என்னடா ஈசானி மூலையில எறும்பு மாதிரி நிக்கிற? இது என்னடா தொப்ப செத்ததெல்லாம் புதைச்சிருக்கியா? மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, போ அக்னி மூலையில போய் நில்லு. அப்பவாது வயிற்று கொடுக்கறதுல வேகட்டு போடா. கொஞ்சம் அந்த மூட்டை தூக்குடா, தூக்க. அந்த மூலைக்கு போ, போடா போடா. தலையில வை. இந்த மூலையில இவ்வளவு வெயிட் வைக்கலன்னா விக்கிரகம் உள்ள வராது. இது சயின்ஸ்.
கீழே போட்டு அது மேல உக்காந்தாலும் அதே வெயிட் தானே சாஸ்திரி.
கீழே போட்டு படுத்துக்குவேன், கம்ஃபர்டபுளா இருக்கு. டேய் டேய் உங்க ஒப்பம் அவன. டேய் நீ இந்த ஃபயர் சாஸ்திரி விளையாடினா நீ ஃபயர் ஆக்சிடென்ட் செத்து போயிருவ. ஆமா, ஆடாம அசையாம அப்படியே நிக்கணும்.
அண்ணா அண்ணா விக்கிரகம் வந்துருச்சுண்ணே.
ஆமா. ஆஹா.
சாஸ்திரிகளே, உங்க வார்த்தையில எவ்வளவு ஃபயர் இருக்கு பாருங்க. விக்கிரகம் வந்துருச்சு. ஓ விக்கிரகம். ஏய் போங்க போங்க போங்க, பார்சல் பார்சல். ஏன் தம்பி இவ்வளவு லேட் ஆயிடுச்சு?
அது விக்கிரத்துக்கோசம் திருவல்லிக்கேணி போயிட்டு வந்தோம்.
திருவள்ளுவருக்கு விக்கிரத்துக்காக இல்லடா, விக்கிரத்தோட போயிருந்தோம். பூஜை பண்ணும் உங்க பேர்ல தான்.
திருவல்லிக்கேணியா? பிரசாதம் எங்க?
அது தேங்காய் மூடி கொடுத்தாங்க. நீங்க ஆசைப்படுவீங்கன்னு தெரியாம குரங்கு கொடுத்துட்டோம்.
குரங்குக்கா?
Yeah,
Oh very good very good very good, nice nice nice.
thank you thank you.
வாவ் தம்பி, பேக்கிங் கொஞ்சம் கூட ஸ்கிராட்ச் ஆகாம எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
Of course.
Very good very good very good very good very good.
அங்கதான் பார்த்து பத்திரமா வைங்க. பூஜை சாமான் எடுத்துட்டு வாங்க.
என்ன மச்சான் அந்த குண்டன் தலையில மலைய வச்சிருக்கானுங்க.
போங்க போங்க. கொண்டா. ஓம் சந்திராய நமக. ஓம்
மச்சான் டோரை ஓபன் பண்ண போறானுங்க, பூஜை பண்ணி ஆரத்தி எடுக்கிறானுங்க. அது டூப்ளிகேட்னு தெரிஞ்சது நம்மள வெட்டி பலி கொடுத்துருவானுங்க.
நவக்கிரகங்களை போற்றி. கத்தியை குடுறா, ஐயா கிளிக்கிட்டோம்.
என்ன சார் 2 crores ப்ராஜெக்டா? அடச்சே, ராகு காலத்துல கூப்பிடுறீங்களே சார்.
ஏண்டா புள்ளா, ராகு காலமாப்பா?
சாஸ்திரிகளே, ஓபன் பண்ணலாமா?
பண்ண முடியாது சார், நக்கிக்கிட்டு போயிடும்.
எப்படி பண்ணுவீங்க? இல்ல எப்படி பண்ணுவீங்கன்னு?
இப்படி ஓ
இப்ப ராகு காலம், கத்திக்கு வேலை கொடுக்காதீங்க, புத்திக்கு வேலை கொடுங்க. வெயில் காலத்துல கம்பளி போத்தி கூடாது, குளிர் காலத்துல ஏசி போட்டு கூடாது. அதே மாதிரி ராகு காலத்துல எந்த வேலையுமே செய்யக்கூடாது, மொத்தமும் நக்கிட்டு போயிடும்.
செஞ்சா என்ன ஆகும்?
பின்ன எப்பதான் ஓபன் பண்றது?
நான் ஒரு நல்ல நாள் நல்ல முகூர்த்தம் பார்த்து சொல்ற வரைக்கும் நீங்க இதை மட்டுமல்ல எதையுமே ஓபன் பண்ணக்கூடாது. ஆமா
Is right.
Costly மேட்டர்ல ரிஸ்க் வேண்டாம்.
ஆமா, வேண்டாம் வேண்டாம்.
பேமெண்ட் பேமெண்ட் உங்களுக்கு இல்ல, அவங்களுக்கு.
துண்டை விரிச்சுனா தூக்க முடியாத அளவுக்கு போடுங்க. அப்புறம் என்ன வாஸ்து வழுக்கிருச்சு.
மச்சான் செக்கு செக்கு செக்கு.
இந்தாப்பா 1 lakh check, உடனே டெபாசிட் பண்ணிக்க.
ஆஹா, thank you sir.
விக்கிரகம் சேல் ஆனதுக்கு அப்புறம்.
அம்மா, தேடி போன பொக்கிஷம் தானா வந்த மாதிரி வந்திருக்கு. நான் அதிர்ஷ்டக்காரன் தான். இரு வரேன். தூங்கிட்டு இருக்காளா முழிச்சிட்டு இருக்காளா? அப்படியே மிதிச்சுன்னு வரைகிறேன். கடவுளே, இந்த ஒன்ன ஒர்க் அவுட் பண்ணி விடுப்பா.
செம்ம கட்டு கட்டுறாடா.
மச்சான், பயிர் காஞ்சவன் வடை பாயசத்தை அமுக்குற மாதிரி அப்படி அமுக்குறாளே.
மானம் போகுதுடா மச்சான், வாடா டேய். Sister sister, come on come on, உட்காருங்க சிஸ்டர்.
Sorry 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 sorry. மெனு கார்டை பார்த்து உனக்கு என்ன வேணும் சொல்லு.
இன்னும் என்ன சொல்ல போற? அதான் எல்லாம் தின்ட்டாலே.
இதுல இருக்கிறது எல்லாம் வேணும்.
என்னடா இது?
ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு பசி எடுத்திருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் பசி எடுத்திருக்கா.
ஆமா, பசி ரொம்ப நல்லா இருந்தது.
பசி நல்லா இருந்துச்சா? அது என்ன சாக்லேட்டா பிஸ்கட்டா? ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு.
தின்னு பிசாசு மாதிரி திங்கிற மச்சான். இந்த மாதிரி இன்னும் ஏதாவது இருக்காடா?
இருக்கு சார்.
சோம்பா.
ஏய்
அண்ணா ஹவையுண்ணா. அண்ணா சூப்பரா இருக்குண்ணா உங்க கோட்டு சூட்டு பூட்டெல்லாம்.
டேய், விக்கிரகம் எங்கடா?
விக்ரமா விக்கிரகமா? அது அது அதோ அங்க இருக்கு.
பாய், இவன் comedy பண்றான்.
ஆமாண்ணா.
பொண்ணு விக்கிரகம்டா.
அதான் சின்ன சேதாரம் கூட இல்லாம கொடுத்துட்டோம்லண்ணா.
டேய், அது டூப்ளிகேட்ரா.
What is this? It's duplicate.
டூப்ளிகேட்டா?
I want original. I'll give you 1 week time, else I will kill you.
Thiruvallikeni விக்கிரகத்தை ஸ்டிக்கரோட கொடுத்து ஏமாத்திட்டீங்களேடா.
ஸ்டிக்கர் இருந்துச்சா? அது கிழிக்கிறதுக்கு மறந்துட்டு போனேன்.
யாரா அந்த பொண்ணு?
இந்த பொண்ணு எங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா இல்லையான்னு செக் பண்ண வந்திருக்கானா. என்னன்னா மூஞ்ச ஸ்லோவா டேபிள் ஃபேனை திருப்புற மாதிரி திருப்புறீங்க. இது கரெக்ட், இது கூட கரெக்ட் தான்.
இதே கேர்ள் ஃப்ரெண்டா?
இல்லண்ணே, சிஸ்டர் டைப். எங்க நானியோட கேர்ள் ஃப்ரெண்டு எனக்கு சிஸ்டர் மாதிரி.
ஏய், விக்கிரகத்தை வித்துட்டு கேர்ள் ஃப்ரெண்ட் கூட என்ஜாய் பண்றீங்களா? என்ஜாய் பண்றீங்களா?
அந்த விக்கிரகம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியும்.
தெரியுமா? சொல்லு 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 சொல்லு.
சொல்லு சொல்லு.
அந்த விக்கிரகம் நான் தான், நான் தான் அந்த விக்கிரகம்.
என்ன பார்த்தா உங்களுக்கு கேனைனா தெரியுதாடா? இருக்கிற டென்ஷன்ல எனக்கு இந்த comedy track அவசியமா?
sir please sir, விடுங்க சார். இது மேல சத்தியம் உங்க மேல.
ஏய்
ஆக்சுவலா இந்த comedy ட்ராக்ல என் கேரக்டர் இல்ல சார்.
நிஜம், நான் தான் அந்த விக்கிரகம்.
ஏய், நீ என்ன மென்டலா? நீ விக்கிரகன்ற சார், இவதான் விக்கிரகன்றால தூக்கிட்டு போங்க. ஏய், வாழணும்னு ஆசை இல்லாதவனுங்க, சாவுனா பயப்படாதவனுங்க, முன்னாடி வாங்கடா. ஒவ்வொருத்தனையும் வெட்டி வீசிடுவேன், வெட்டிடுவேன். ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சாலும் தலை துண்டாயி பின்னாடி போய் விழுந்துரும். ஃபெவிக்விக் போட்டு ஓட்டினாலும் ஓட்டாது.
ஏய், நீ போடா.
டேய், எவன போடாங்கிற செம்மறி ஆடு தாடிக்காரா, நீ வாடா. உன் கோடல உருவி மாலையா போட்டு கிட்டார் வாசிச்சிருவேன், வாடா. அவங்க எஸ்கேப். ஏய், இதா புடிச்சுக்க, தாடியை சரிச்சுக்க.
ஏய்,
திருப்பதிக்கே வந்துட்டேனா? உலகத்துல இதை விட ஃபாஸ்டா ஒருத்தனும் ஓடி இருக்க மாட்டான். சக்சஸ் ராகிரி கிரி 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 கிரி.
ஆனா ஃப்ரெண்ட் தொக்கா தூக்கிட்டு வந்துட்டான்டா.
எப்பா டேய் விடுடா விடுடா டேய் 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 டேய். அம்மா. என்னங்கடா ஏதோ நமிதாவை தூக்கிட்டு வர மாதிரி என்ன தூக்கிட்டு வரீங்க?
ஏய் இறங்குடா. அவன் பேக்ரவுண்ட் என்னடா சொல்லு. அவன் பேக்ரவுண்ட் என்ன?
வெய் விடுங்கடா.
ஆ
உங்களுக்கு அவன் பேக்ரவுண்ட் தெரியணும், அவ்வளவுதானே?
ஆ
தள்ளி நில்லுங்க. உங்களுக்கு அவனுடைய பேக்ரவுண்ட் தெரியணும்.
ஆ
அவசரம் உங்களுக்கு, அட்வான்டேஜ் எனக்கு. ஏய் பாண்டா, அங்க என்ன லுக்கு வந்து கையமுக்கு. டேய் வை. டேய் பாண்டா, நீ காலமுக்கு அடுத்தடி கையமுக்கு. வா வா வா, நல்லா ஸ்ட்ராங்கா அமுக்குடா.
எனக்கு டென்ஷனா இருக்குடா. அவன் பேக்ரவுண்ட சொல்லு.
அவன் பேக்ரவுண்ட் தெரிஞ்சதுன்னா உன் ஃபோர் கிரவுண்ட் நனைஞ்சிரும்.
அவன் பின்னாடி வீரமணி இருக்கானா?
அவன் தான் போய் சேர்ந்தானே, தலைமறைவாயிட்டானே.
தாவூத் இருக்கானா? வேற எவன் இருக்கா சொல்லு.
நான் தான், நான் தான். It's me dear. இந்த ஈரோடு கிரி தான் அவனுடைய பேக்ரவுண்ட். என்னங்கடா ரவுடி, பேக்ரவுண்ட் கேட்டதுக்கே பேஜார் ஆயிட்டீங்களா? என்னங்கடா? எங்கடா எங்கடா பார்சல் பண்றீங்க? டேய் டேய் பாத்துடா பாத்துடா, பொறுமை பொறுமையா பொறுமையா. அம்மா. ஏய் அட யாருன்னு அவன்? நிலக்கரிக்கு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி இருக்கான்.
டேய் வாயம் மூடுறா.
Where's your friend? ஏய் கண்ட்ரி ஃப்ரூட் கருவையா, என்ன அடிக்கிற? இத பார் பாய், ஏன் ஊருக்காரன், ஏன் ஜில்லாக்காரன், ஏன் மாநிலத்துக்காரன், ஏன் நாட்டுக்காரன், நீ அடிச்சா நான் ஒத்துக்குவேன். ஆனா இந்த அண்டங்காக்காக்கு பிறந்தவன் அடிச்சா என்னால ஒத்துக்க முடியாது. நீ சோறு போட்டிருக்க, நீ அடிக்கலாம், நான் தாங்கிக்குவேன். எங்க இருந்து வந்து இவெல்லாம் அடிச்சா தாங்கிக்க முடியாது. ஏய் நீ பாடுங்கடா பாடுங்க. எனக்கு கோவம் தலைக்கு ஏறிச்சுன்னா புல்லட் உன் மண்டையில இறங்கிக்கும் படவா. டேய் என்னங்கடா அது? உங்களை குத்தி குத்தி உங்க கருப்பு எனக்கு ஓட்டிச்சு. பைத்தியக்காரக்காக பிறந்தவனுங்களா?
டேய் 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 விட்றா.
உங்க ரெண்டு பேரும் இங்கேயே சுட்டு.
வேணாடா. அவனுங்க கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறதா, உன்கிட்ட இருந்து அவனுங்களை காப்பாத்துறதா எனக்கு எதுவுமே தெரியல. அவன் சரியான கிறுக்கு. ஜேம்ஸ் கோ.
ஏய் கமா டேக் it.
Hey, I kill you.
ஏய் அதுல புல்லட் உள்ள ஒரு புண்ணாக்குள்ள கிளம்பு கிளம்பு காத்தட்டும்.
James James அவன் mental James go.
Harish bhai, I'll come after 2 days again.
ஏய் ஓடுறா.
Okay okay
You bloody cheaters.
அண்ணா,
தம்பி, நீ இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு அவன் என்ன போட்டு தள்ளி இருப்பான்.
சோறு போட்டு உனக்காக உயிரே கொடுக்கலான்னு என் கிராண்ட் ஃபாதர் சொல்லிருக்காரு.
ஏய், உனக்கு என்ன சாப்பாடு வேணாலும் கேளு, அண்ணா நான் போடுறேன். உனக்கு என்ன வேணும் சொல்லு.
Thank you. தலைக்கறி, போட்டி, மட்டன் பிரியாணி, வான்கோழி போட்ட முட்டை. மறக்காம 10 பரோட்டா வாங்கிக்கோ, பசிக்குது.